அனைவருக்கும் முதல்ல என்னுடைய மாலை வணக்கத்தை நான் தெரிவிச்சுக்கிறேன். நான் வினைத்திட்பம் என்பது ஒருவன் மனத்திட்பம் மற்ற எல்லாம் பிற என்கின்ற வள்ளுவனுடைய வாக்கிற்கு முத்தமிழறிஞர் கலைஞருடைய விளக்க உரை என்பது, மற்றவை எல்லாம் இருந்தும் ஒருவரது மனதில் உறுதி மட்டும் இல்லாவிட்டால் அவரது செயலிலும் உறுதி இருக்காது என்கின்ற அந்த விளக்க உரையோடு Tamilnadu Athlete And Sports Association inaugural day. I'm here it's because of Purushot. நான் ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு டூ வீக்ஸாகவே அவர் தொடர்ந்து எனக்கு இதுக்கான டேட் அவர் கேட்டுகிட்டே இருந்தார். எங்களுக்கு பல வேலைகள் இருக்கும், உங்களுக்கே தெரியும். பீயிங் மினிஸ்டர் ஒவ்வொருத்தர் ஒரு விதத்தில் ஓடிட்டு, ஏன் நானும் அவருமே we met our deputy chief minister also. But ப்ராப்பராக எங்களுக்கான அந்த டைம் ஒதுக்க முடியலைங்கும் பொழுது சரி நீங்கனாச்சும் வாங்க என்று அவர் நீங்கள் என்ன அழைச்சிருக்காரு. I'm so happy to share the dais with the legends. Hero of hockey Dilip Tirkey இருக்கிறாங்க, ராணி ராம்பால், the legend Philip sir இருக்கிறாங்க. See, the sports is the one which doesn't have any boundaries or any religion, really any caste, or even doesn't have any language. You know, Dilip இங்கே பேச வரும்போது I will, can I speak in Hindi அப்படின்னு கேட்டார். Yeah, we welcome all the languages here. We are against only the imposition, அவ்வளோதான். So, நாம today we are welcoming the Delhi people to Tamilnadu. It is to encourage our students, it is to encourage our sports people. நான் இந்த அரங்கத்தில் லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன் ஆரம்பிக்கலாமா, இல்லைன்னா பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ்னு ஆரம்பிக்கலாமா, இல்லை மெயில்ஸ் அண்ட் ஃபீமேல்ஸ்னு ஆரம்பிக்கலாமா அப்படின்னு யோசிச்சா, I can proudly say my dear medals and awards அப்படின்னு நான் சொல்லுவேன். நான் இங்கே இருக்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா எல்லாரும் ஒரு விதத்தில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஜாம்பவான்களாக நீங்கள் இருக்கிறீங்க. இங்கே பேசியிருக்கின்ற புருஷோத்தமன் சரி, எனக்கு ரிலீஜன் இல்லை காஸ்ட் இல்லைன்னு சொல்லும்போது ஞானசேகரன் சாரையும் நம்ம வந்து ஹானர் பண்ணுறோம், செபஸ்டின் ஜேவியர் சாரையும் நம்ம ஹானர் பண்ணுறோம், ரியாஸையும் நம்ம ஹானர் பண்ணுறோம். நம்ம ஸோ பவுண்ட்ரிஸ் இல்லைங்கும் போது சன்னி ஃப்ரம் கேரளா அவரை நம்ம ஹானர் பண்ணுறோம். நம்ம நடராஜன் ரொம்ப அழகாக இங்கே பேசியிருக்காரு. ஏன் எங்கள் ஊர்லேருந்து வந்திருக்கின்ற என்னுடைய அண்ணன் கோவிந்தராஜன் வந்திருக்கிறார். எங்கள் சொந்தக்காரங்க இப்போ தான் எனக்கு தெரிஞ்சு ஜெயலட்சுமி அம்மா வந்திருக்கிறாங்க. ஸோ இன்றைக்கி எல்லாருமே இந்த அரங்கத்தில் நம்ம கூடியிருக்கோம்னா ஒரு விஷயனோட இன்றைக்கி இந்த government, like Philip sir was just telling about இந்த TAASA பற்றி நம்ம பேசியிருக்கோம், நம்ம Tamilnadu Athlete and Sports Association. But இது எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா நம்ம காம்பியரர் அவங்க சொல்கிற மாதிரி தான் இதில் இல்லாத ஒரு ஏ என்னன்னு பார்த்தீங்கன்னா அப்ளாட். பேசும்போது நீங்கள் கைத்தட்டுன்னு அவங்க சொல்கிறது காரணம் it's not just applauding, it's acknowledging. மேலே வராங்க, நம்மள்ட்ட மெடல் வாங்க வராங்க அப்படிங்கும்பொழுது நீங்கள் கொடுக்குற ஊக்கம் தான், நாமளே நம்ம பிள்ளைங்களுக்கு ஊக்கம் கொடுக்கலாம், வேறு யார் கொடுக்க போகிறா அப்படிங்கிறதுக்காக ஒரு ஒவ்வொரு தடவையும் அவங்க சொல்லிக்கிட்டே இருந்தாங்கன்னு தான் நான் அதை நான் பார்க்குறேன் நான். ஸோ இன்றைக்கி நம்முடைய ஒரு young deputy chief minister who's holding the sports portfolio அப்படின்னு சொல்லும் பொழுது, he always used to say, let us shoot for the moon, even if we fail, we will land in some stars என்று சொல்வார்கள். ஸோ அந்த எய்ம் வந்து ஹையாக வைங்க என்று சொல்லும் பொழுது தான் எனக்கு I'm so happy because almost நீங்கள் உலக அளவில் வந்து இங்கே அத்லெட்டுக்கான அந்த டே எப்போ தெரியுமா செலிப்ரேட் பண்ணுவாங்க? மே மந்த்து தான் செலிப்ரேட் பண்ணுவாங்க. ஈவன் மே செவன்த்து கூட இப்போ நம்ம செலிப்ரேட் பண்ணியிருக்கிறோம். அந்த மாதத்துல நம்ம வந்து டாசாவை நம்ம வந்து இன்றைக்கி வந்து இன்னாகுரல் பண்ணுகிறதுங்கிறது ரொம்ப ஆப்டாக அது இருக்குது அப்படின்னு தான் நான் அதை பார்க்குறேன். பீயிங் அ பொலிட்டீஷியன், மே ஏழுங்கிறது நாங்கள் நாலு வருஷம் முடிந்து ஐந்தாவது வருடம் தொடங்குகிறதுனால எங்களுக்கும் அத்லெட் மாதிரி தான், நாங்கள் ஓடிக்கிட்டே தான் இருக்கணும். நாங்கள் நாங்கள் எவ்வளோ நாள் ஓட வேண்டும் என்பது முடிவு செய்வது யாருன்னு பார்த்தீங்கன்னா அது மக்கள் தான். ஸோ அந்த பெர்ஃபார்மன்ஸ் இன்னைக்கு ரிலேட்டடாக இன்னைக்கு தமிழ்நாட்டுடைய துணை முதலமைச்சர் ஏன் இவ்வளோ நாளாக கேலோ இந்தியாவில் நம்ம எந்த இடத்துல இருக்கணும் கூட நமக்கு தெரியாமல் இருந்தோம். But very first time Khelo இந்தியாவில் நம்ம செகண்ட் பொசிஷன் வந்திருக்கிறோம் என்று சொன்னால் it is because of the encouragement from deputy chief minister. அவருக்கு அந்த என்கரேஜ்மெண்ட்டை கொடுக்குற நம்முடைய ஆனரபிள் சீஃப் மினிஸ்டர். ஸோ இன்னைக்கு அவங்க கொண்டு வந்திருக்கிற திட்டத்துக்கெல்லாம் கண்டிப்பாக இந்த டாஸா அவங்களுடைய கரத்தை வலுப்படுத்துகிற விதமாக இருக்கும். Because the way they spoke here, அந்த கன்சர்ன் என்னால் பார்க்க முடியுது. எட்வர்ட் அப்படிங்கிற ஒரு மனுஷன் இன்னைக்கு வந்து இவ்வளோ வேலை செய்கிறாரு. அந்த எட்வர்டுங்கிற மனுஷனை ஒரு புருஷோத்தன் ஒரு நல்ல உள்ளம் அதை பார்த்து இன்ஸ்பயர் ஆகுது அப்படின்னா கண்டிப்பாக சொல்கிறேன், இந்த டாஸா ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியான இடத்துக்கு செல்லும் என்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது. அதே நேரத்தில் நம்ம ஞானசேகரன் சார் போன்றவர்கள் சொல்லுகிற அந்த அனுபவத்தை கையில் எடுத்துக்குவாங்க. அசோசியேஷன் எத்தனை பேர் வேணால் ஆரம்பிக்கலாம், ஆனால் அதில் இருக்கின்ற ஹிண்ட்ரன்ஸ் என்ன இருக்குது, what are the plus and minus, how are we going to handle, அதில் மெயின் எப்படி சுற்றி வந்தாலும் சரி, ஒரு இடத்துல ஒரு மிகப்பெரிய ஒரு கொஸ்டினாக நிற்கிறது ஒரு இடத்துல எங்கே எதுன்னு பார்த்தீங்கன்னா அதில் இன்வால்வ் ஆகிற அந்த ஃபினான்ஸ், அதை நாம் எப்படி நம்ம வந்து ஹேண்டில் பண்ண போகிறோம். ஸோ அதையும் கண்டிப்பாக புருஷத்தை பொறுத்த வரைக்கும் அவருக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறது. எல்லாரும் யாராச்சும் ஒருத்தவங்க உருவாக்குவாங்க இல்லையா, புருஷோத்தம் தானாகவே உருவான ஒரு மனிதன், அதனால் கண்டிப்பாக இதையும் ஹேண்டில் பண்ணுவார் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது. பரத் இருக்கிறாங்க, சூர்யா இருக்கிறாங்க, இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா இது ஒரு நல்ல ஒரு விஷயத்திற்காக இந்த டாஸா இன்னைக்கு நம்ம வந்து ஆரம்பிக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஸ்டூடெண்ட்ஸ் அண்ட் வருகை தந்த யங் யூத், உங்களுக்கு அந்த மோட்டிவேஷன், இந்த திருக்குறள் நான் படிக்கும் பொழுது உங்களுக்கு அந்த செல்ஃப் கான்ஃபிடென்ட், நீங்கள் என்ன தான் இருந்தாலும் சரி உங்களுக்கு அந்த தன்னம்பிக்கைன்னு இல்லாமல் போயிடுச்சு அப்படின்னு சொன்னால் நீங்கள் எதுலேயுமே நம்மளால் வந்து பெர்ஃபார்ம் பண்ண முடியாமல் போயிடுச்சு. முதல்ல தன்னம்பிக்கை வேணும் நமக்கு. நான் ஒவ்வொரு வருஷமும் நான் வந்து டென்த் ரிசல்ட் டுவெல்த் ரிசல்ட் நாங்கள் ரிலீஸ் பண்ணும்பொழுது நாங்கள் என்ன சொல்லி ஆரம்பிப்போம் என்று சொன்னால், நீங்கள் வாங்குகிற மதிப்பெண்கள் மட்டுமே ஒரு மனிதனை மதிப்பீடு செய்யாது, உங்களுக்கான ஒரு தனித்திறமை தான் உங்களை மதிப்பீடு செய்யணும்னு நாங்கள் சொல்கிறோம். பார்த்தீங்கன்னா அதில் ஒன் ஆஃப் the திறமை இந்த ஸ்போர்ட்ஸ். அதனால தான் இந்த ஸ்போர்ட்ஸ் அதிகப்படியாக வளர்த்து கொள்ளுங்கள். இந்த ஸ்போர்ட்ஸ் அப்படின்னு வரும்பொழுது தான் வேறு யாருக்குமே இல்லாத ஒரு மிகப்பெரிய ஒரு வரம் என்று பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஏதோ ஒரு கிராமத்தில் இருப்பீங்க, திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு மெடல் அடிச்சுன்னா ஒட்டுமொத்த உலகமே உங்களை பற்றி பேசிக்கிட்டே இருக்கும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு ப்ரொஃபஷன் இந்த ஸ்போர்ட்ஸ். அதனால தான் இன்றைக்கி வந்திருக்க இந்த திலீப்பாக இருந்தாலும் சரி, ராணியாக இருந்தாலும் சரி, இன்றைக்கி ஏன் இவ்வளோ பெருமையோடு பேசுகிறோம்? நான் being a state minister, I feel very proud to share with them அப்படிங்கிறது because of the திறமை, அங்கே வச்சிருக்கிற திறமை. ஸோ அதை நம்ம நான் வந்து I would request Dilip Turkey and Rani, you have to visit the South Tamilnadu. You have to visit uh, South Tamilnadu, a place called Kovilpatti. In nineteen fifty-two, Dhyan Chand came to that area and he did some uh, practices there with the uh, other fellow mentioned. So you have to visit that place. Because even that is a place where uh, uh, boys' government school is there. If you come, definitely our students will get motivated. You have to come. So that is my personal request. And Purushot was giving me a request to me um, regarding we need to name a stadium on behalf of Philip sir. Definitely I will take this matter to Deputy Chief Minister after I return home. So இங்கே நாம் ஒவ்வொருத்தரையும் பார்த்து பார்த்து நம்ம ஐடென்டிஃபை பண்ணி அவங்கள சி யங்ஸ்டர்ஸ் பண்ணணும்னு சொல்கிறேன். ஒரு கவர்மெண்ட் எந்த கவர்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, அங்கே இருக்கின்ற அட்மினிஸ்ட்ரேட்டர்ஸ் யாராக இருந்தாலும் சரி, we can give the rope, அவ்வளோதான். அங்கங்கே கயிறு போடுவோம், நாங்கள் திட்டங்களாக நீங்கள் தீட்டுவோம், அதை பிடிச்சி மேலே வந்துடும். நீங்கள் அந்த கயிறுக்கு நடுப்புற அங்கங்கே ரெண்டு மூணு கைகளும் நீட்டிட்டு இருக்கும், உங்க கையை பிடிச்சி தூக்கிறதுக்கு. அதில் ஒரு கையாகத்தான் புருஷோத்தமனோட கையை நான் பார்க்குறேன் நான். ஸோ அதை நல்ல விதத்தில் நீங்கள் வருகை நீங்கள் அதை நீங்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான். அனுபவம் வாய்ந்தவர்கள்லாம் இருக்கிறாங்க, எக்ஸ்பீரியன்ஸ் ஸ்பீக்ஸ் இல்லையா? பிலிப்ஸார்ட்ட கேட்டுக்கோங்க, அவர் இன்னும் எப்படி பசங்களை நீங்கள் நம்ம தயார்படுத்தலாம், இங்கே வரைக்கும் தந்திருக்கேன் நம்ம லெஜெண்ட்ஸ்ட்டு நீங்கள் கேளுங்க. ஸோ இதெல்லாம் அந்த அனுபவத்தை பயன்படுத்தி கொண்டு நம்ம பிள்ளைங்களை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு செல்கின்ற அந்த பணியை செய்யுங்க. சி இன்னைக்கு வந்து இப்போ ஸ்டேட் கவர்மெண்ட் தமிழ்நாட்டில் நம்ம டெப்டி சீஃப் மினிஸ்டர் வந்து that's a program called C M Trophy. So last year the participant, the district level participant of the C M Trophy is almost eleven point five six lakh. So this much of participants was there. So while Philip sir was talking about the budget allocation for the sports here, like almost in, when we came to power, the budget allocation was two hundred twenty-five crores, but last year it was five hundred seventy-three crores. So every year we are just increasing the budget allocation on the sports side. And very first time, like uh, for the sports people, like we are giving three percent quota for the uh, government jobs also. So எல்லா விதத்துலையும் இன்னைக்கு வந்து ஒரு என்கரேஜிங்கான ஒரு கவர்மெண்ட் இருக்குன்னா it's because ஒரு யங்ஸ்டர் அந்த போர்ட்ஃபோலியோ ஹேண்டில் பண்ணுறாரு அப்படிங்கிறதுக்காகத்தான். கண்டிப்பாக உங்களுடைய விஷன், அதுக்கான மிஷன் எல்லாமே நீங்கள் ப்ராப்பராக நேரம் நீங்கள் ஒரு ரோட் மேப் போட்டிருப்பீங்க கண்டிப்பாக. ஸோ அப்படி பண்ணும்பொழுது நீங்கள் இங்கே இருக்கின்ற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஏதாச்சும் ஒரு ஹெல்ப் தேவை, கவர்மெண்ட் சைட்லேருந்து ஹெல்ப் தேவை, இல்லை ஸ்கீம் சார்ந்து நம்ம ஏதாச்சும் தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்ட்டு இருந்தால் தயவு செஞ்சு எங்கள்கிட்ட சொல்லுங்கள். The first person will be this Anbil Mahesh Poyyamozhi to guide you on this platform. So வருகை தந்திருக்கின்ற இன்னைக்கு லைஃப் டைம் அச்சீவர்ஸ் இருக்கிறீங்க. லைட் லைஃப் டைம் அச்சீவர்ஸ்னால் அவார்டை வாங்கிட்டு வீட்டில் போய் வச்சு அழகு பார்க்கறதோடு நீங்கள் நிறுத்திடக்கூடாது. இனிமேல் தான் உங்களுக்கு வேலையே இருக்குது. நீங்கள் பல பேருக்கு லைஃப் கொடுக்க போகிற ஒரு அச்சீவர்ஸாக நீங்கள் வந்திருக்கிறீங்க அப்படின்னு தான் நான் பார்க்குறேன் நான். ஸோ அப்படிப்பட்ட உங்கள் அனைவருக்குமே ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பேக்ரவுண்டில் வந்திருப்போம். சென்னையே எனக்கு எங்களுக்கெல்லாம் ஒரு நான் ஸ்கூலில் படிக்கும்போது எனக்கு சென்னையே எனக்கு வந்து ஃபாரின் மாதிரி. லீவுக்கு நான் சென்னைக்கு வந்தேன்னா நான் ஃபாரினுக்கு வர மாதிரி தான் நினைப்போம். அப்படி தான் இருந்துச்சு. நம்ம ஊருக்கு தாண்டி நம்ம வெளியிலே வரமாட்டோம். நம்ம நமக்கு அது தேவையில்லைன்னு நினைப்போம். நம்ம அப்பா அம்மா நம்ம என் கூட இருக்கிறது நாலஞ்சு ஃப்ரெண்ட்ஸ் போதும்னு நினைப்போம். பட் அதெல்லாம் தாண்டி வரணும். கிணத்து தவளையாக இருந்துடக்கூடாது. புருஷோத்தம கொண்டு வந்திருக்க TAASA கண்டிப்பாக கிணத்து தவளையாக நம்மளை விடாமல் டவுன் ட்ராடனாக இருக்கக்கூடிய ரூரல் சைடில் இருக்கின்ற பிள்ளைகளும் கை பிடிச்சி நீங்கள் கொண்டு வர வேண்டும். அவர்களையும் ஊக்கப்படுத்த வேண்டும். நமக்கு தேவை பிள்ளைகிட்ட திறமை இருக்கா இல்லையா, திறமை இருக்குன்னு ஆசைப்படணும்னு நினச்சாங்கன்னா கையை பிடிச்சி தூக்கிடுவோம் நம்ம. உங்களுக்கு உறுதுணையாக இந்த அரசாங்கம் இருக்கும். udhayanithistalin இருப்பார், anbilmaheshpoyyamozhi இருப்பேன். அனைவருக்குமே என்னுடைய வாழ்த்துக்கள், பாராட்டுகள். நன்றி.